வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது மேஷ ராசியில் புதன் பகவான் பயிற்சி. இதனால் மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய இந்த ஆறு ராசி மக்களுக்கு தங்களது தொழில் வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வுகள் மற்றும் அது சார்ந்த தொழில் பலன்களை பெறப்போகும் தன்மையில் இவர்கள் வாழ்வார்கள், நலமுடன் இருப்பார்கள். மேஷ ராசியில் புதன் பயிற்சி இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வுகள் இருக்கின்றன. மேஷ ராசியில் புதன் பயிற்சி பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் மணிக்கு நிகழ்கிறது. ஆகவே இதை அறிந்து அதற்கு தகுந்தவாறு நமக்கு பலன் சொல்லக்கூடிய சூழலை பார்ப்போம். முதலில் மேஷராசி. மேஷராசியின் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் அவருடைய பெயர்ச்சி லக்ன வீட்டில், அதாவது முதல் வீட்டில் நடக்கிறது. மேஷராசியில் புதன் கிரகம் நுழைவதால் மேஷராசி மக்களுக்கு தொழிலில் வெற்றி அடையும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இவர்கள் வேலை செய்யும் பணித்துறையில் மேற்கொள்ளப்படும் பல்வேறு முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்களுக்கு நன்கு தயாராக அதை அறுவடை செய்வதற்காக இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. நேர்மறையான முயற்சிகளுக்கு நீங்கள் நேர்மறையான விளைவுகளை எதிர்பார்க்கலாம். அவற்றில் ஆதாயத்தை பெறுவீர்கள் மற்றும் அதில் திருப்தி அடைவீர்கள். நீங்கள் மேஷராசி மக்கள் தங்கள் வேலையில் முன்னேற்றம் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து மிதுனம். மிதுன ராசி மக்கள் மேஷராசியில் புதன் சஞ்சாரம் செய்வதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி மக்களுக்கு தங்கள் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். புதன் மேஷராசியில் நுழைவதால் இந்த மிதுன ராசி மக்களுக்கு அவர்களின் தொழிலில் வெற்றி கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயத்தை அடைந்து சமூகத்தில் உயர்வார்கள். இந்த மிதுன ராசி மக்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். இந்த புதனுடைய பெயர்ச்சி காலத்தில் இவர்கள் தங்கள் வேலையில் பதவி உயர்வுகளை பெறுவார்கள். மேலும் பல்வேறு வகையான நன்மைகளுக்கான வாய்ப்புகளும் உள்ளன. இது இந்த மிதுன ராசி மக்களுடைய மனதை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமும் வைத்து வைத்திருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாவரும் மகிழக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு புதன் இரண்டு மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகி அவர் தற்சமயம் ஒன்பதாம் வீட்டில் பயிற்சி நடக்கிறது. இது இந்த புதனுடைய பயிற்சியில் இந்த காலத்தில் சிம்மராசி மக்கள் தங்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் தங்கள் தொழில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். சிம்மராசி மக்களுக்கு இவர்களின் தொழிலில் மகத்தான வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் பண ஆதாயம், செல்வ ஆதாயம், சொத்து சம்பத்துகளும் வந்து சேருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் தொழில் வெற்றியில் நீங்கள் மிகவும் திருப்தி அடைவீர்கள். சிம்மராசி மக்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அடுத்து கன்னி. கன்னிராசி மக்களுக்கு மேஷராசியில் புதன் சஞ்சரிப்பதால் கன்னிராசி மக்களுக்கு தங்கள் தொழிலில் வெற்றிகரமாக முன்னேற முடியும். கன்னிராசி மக்கள் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பகவான் எட்டாவது வீட்டிற்கு செல்கிறார். இது இவர்களின் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்புகளையும் செழிப்பையும் ஏற்படுத்தும். கன்னிராசி மக்களுடைய வேலையை மாற்றவும் அது சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கும் இது நல்லதொரு நேரமாக இருக்கும். இது நிறைய திருப்தியையும் ஆதாயத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து துலாம்.
மேஷராசியில் புதன் சஞ்சாரம் செய்வதால் துலாம் ராசி மக்களுக்கு தொழில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் துலாம் ராசி மக்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் வேலை செய்யும் பணியிடத்தில் பதவி உயர்வு, அது சார்ந்த சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனுடன் துலாம் ராசி மக்களும் பல நன்மைகளை பெற்று குடும்பத்துடன் நலமாக வாழ்வார்கள். அடுத்து மகரம். மேஷராசியில் புதனுடைய இந்த பெயர்ச்சி சஞ்சாரம் என்பது மகர ராசி மக்களுடைய தொழில் சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். மகர ராசி மக்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் மற்றும் இந்த பெயர்ச்சி நான்காவது வீட்டில் நடக்கப் போகிறது. அதனால் உத்தியோகத்தில் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு சொத்து, சுகம், வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். இவர்களுடைய தொழில் வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வு ஆகியவற்றால் நிறைய ஆதாயங்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். சேமிப்பில் அதிக அக்கறை கொண்டு செயல்படுவார்கள். இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியும் அந்யோன்யம் ஏற்பட்டு இவர்கள் நலமுடன் வாழ்வார்கள் என்று உறுதியாக நம்பலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை மூலம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மன மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம். நன்றி.